அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Maattu Vandi Pasanga. என்னடா காலையிலேயே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மீதமான சோத்துல இன்னைக்கு வந்து சூப்பரான ஒரு ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகிறோம். நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷான சோறில் ஃப்ரெஷ்ஷாக வடித்து ஃப்ரைட் ரைஸ் செஞ்சுருப்போம், ஹோட்டலில் சாப்பிட்ருப்போம். ஆனால் மீதி போன மீதமான சோறை வேஸ்ட் பண்ணாமல் அதே டயத்தில் பசங்களுக்கு வந்து புளி சோறு, லெமன் சோறு, தயிர் சோறுலாம் ரொம்ப போர் அடிச்சிருக்கும். நம்ம வந்து அவங்களும் சாப்பிடணும், நம்ம சாப்பாடை வேஸ்ட்டாக போகக்கூடாது. அப்படின்னு நம்ம என்ன செய்யணும், அதை வந்து ஒரு சூப்பரான ஃப்ரைட் ரைஸாக மாற்ற போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே. இதெல்லாம் வந்து அதுக்கு நான் தேவையான பொருட்களை எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் வந்து நம்ம சூப்பராக நீட்டு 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 நீட்டாக வெட்ட போகிறோம். இங்கே வந்து நம்ம ஒரு 2 முட்டை, ஒரு முட்டை இருக்குது, இன்னொரு முட்டை உள்ளே இருக்குது. 2 முட்டையை வந்து க்ரம்பிள்ஸ் பண்ணி எடுத்து ரெடியாக வச்சுக்க போகிறோம். இதில் நீங்கள் சிக்கன் பீசஸ் இருந்தாலுமே அதையுமே நீங்கள் வந்து இந்த சிக்கன் பீஸுமே நல்லா வந்து பொரிச்சு மேரினேட் பண்ணி குட்டி குட்டியாக போட்டாலும் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நாங்கள் வெறும் முட்டை மட்டும்தான். முட்டை, கேப்சிகம், அது பேர் என்ன, முட்டைகோசு, அதுக்கப்புறமா கேரட்டு, 2 வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கொத்தமல்லி, அவ்வளோதான். சூப்பராக செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே. அப்படியே நம்ம வந்து ஒரு ஒரு பொருளாக வந்து நம்ம குட்டி குட்டி குட்டியாக வெட்டிக்க போகிறோம். அது பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நான் கொத்தமல்லி இலைகளை வந்து வெட்டிக்கிறேன். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். வெஜிடபிள்ஸ் உங்கள் பிள்ளைங்களுக்கு பிடிக்குமோ அதுவுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு காரத்துக்காக ஒரே ஒரு பச்சை மிளகா, அவ்வளோதான். அப்படியே நம்ம வந்து ஒன்று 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 ஒன்றா வெட்டிட்டு சீக்கிரம் சீக்கிரமாக நம்ம செஞ்சு நைட்டு வந்து மீத சாப்பாடு இல்லைன்னா மதியம் மீத சாப்பாடு நைட்டு நீங்கள் ஃப்ரைட் ரைஸாக செய்யலாம். இது வந்து நான் வந்து நேற்று மதியம் மீத சாப்பாடு ஃப்ரிட்ஜில் நான் சீக்கிரமாகவே எடுத்து வச்சுட்டேன். அதை தான் வந்து இப்போ நான் செஞ்சு காலையிலேயே வந்து ஃப்ரெஷ்ஷான ஃப்ரைட் ரைஸாக கொடுக்க போகிறேன். ஸ்கூல் லீவ் வேறு, இப்போ ஏதாவது வெரைட்டியாக பண்ணி கேட்குறாங்க. ரைஸ் வந்து இருந்துச்சுன்னா வேஸ்ட்டாக போயிடும். எப்போதும் சொல்கிற மாதிரி தானே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து என்ன சொல்கிறேன்னா வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் இப்போ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து எங்களுக்காக வந்து நாங்கள் கேட்டுக்கிட்டோங்கிற காரணத்தினாலேயோ இல்லை எது பிடிச்சிருக்கோ நீங்கள் வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுறீங்க. அதே மாதிரி என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடவும் செய்யுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஷேர் பண்ணால் தான் மட்டும்தான் எங்கள் சேனல் வந்து இப்போ ஒரு இது ஏன்டா இப்படி வெட்டிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க, அதெல்லாம் வெட்டணும். இதெல்லாம் வந்து நம்ம வந்து நைஸாக சாப்பர் வச்சு கூட நம்ம வந்து சீவிக்கலாம். அதனால் அதை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு சீவி விட்டுறலாம். இது வந்து சூப்பரான குடை மிளகாய். இதில் உள்ள அந்த சென்டரில் உள்ள சீட்ஸ்லாம் நம்ம வந்து எடுத்துருவோம். இல்லைன்னா பிள்ளைங்களுக்கு வந்து காரமாக இருக்கும், வேணாம் நம்மளுக்கு.
இந்த குடமிளகாய், இந்த கேப்சிகம் வாசனையே வந்து நம்மளுக்கு ஒரு விஷயத்தை தான் ஞாபகப்படுத்தும். அது என்ன விஷயம்னா அதுதான் பஜ்ஜி. நல்ல ஒரு பஜ்ஜி ஸ்மெல் வந்து நல்லா வருது. சாப்பாட்டு பிரியர்கள் யாருக்கெல்லாம் இருக்கீங்களோ அவங்களுக்குலாம் புரியும் அந்த பஜ்ஜியோட ஸ்மெல்லு. நம்ம வந்து பட்டையாக்கி நீட் நீட்டாக கூட வெட்டிக்கலாம்ல. நம்ம வந்து கேபேஜ் முட்டைக்கோஸ் வந்து நம்ம சீச்சு பார்த்தா ரொம்ப நைஸாக போகுது. அதனால் நம்ம வந்து வெட்டிடலாம்னு ஒரு முடிவுக்கே வந்துட்டேன். அவ்வளோதான். இதில் வந்து நம்ம வெஜிடபிள்ஸ் வெட்டுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நேரம் ஆகும். அதை வெட்டிட்டோம்னா நம்ம ஈஸியாக நம்ம ஃப்ரைட் ரைஸை ஈஸியாக செஞ்சிடலாம். அதுவும் நம்மளுக்கு வந்து சாப்பாடுமே வந்து ஆல்ரெடி ரெடியாகி இருக்குது. அதனால் சாப்பாடு வடிக்கிற டைமும் இருக்காது. இந்த மாதிரி நீட் நீட்டாக குச்சி குச்சியாக வெட்டினா வந்து பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் பார்க்குறதுக்கு. அதனால தான் கஷ்டப்பட்டு வெட்டிக்கிட்டு இருக்கேன். ஓகே, நம்ம வந்து ஃபஸ்ட்டு முட்டையை கிரம்பிள்ஸ் பண்ணி அடுப்பு ஸ்டார்ட் பண்ணிப்போம். நம்ம எந்த பேன் வைக்கிறோமோ அந்த பேன் வச்சுப்போம். இப்போ அது நம்ம பேன் வைக்கிறதுனால நீங்கள் எந்த பேன் வேணாலும் வைக்கலாம்னு சொன்ன அந்த டைலாக் தான் ஞாபகத்துக்கு வருது. இப்போ வந்து நம்ம மசாலா பொருட்கள்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இது ரொம்ப ரொம்ப கம்மியான மசாலா பொருட்கள் தான். அவ்வளோதான். நம்ம வந்து சிலிண்டர் மாட்டியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம டக்கு டக்கு டக்குன்னு செய்ய ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதுதான். ஒரு 2 முட்டையை வந்து ஃபஸ்ட்டு நம்ம கிரம்பிள்ஸ் பண்ணி வச்சுக்கிறோம். நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அப்புறம் திரும்ப எண்ணெய் ஊற்றி நம்மளோட வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். ரெடி ஆகிடுச்சு. ஃபோன் இங்கே வைங்க. அப்படியே நம்மளோட எல்லா வெஜிடபிள்ஸையும் இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா, கேரட்டு, கேப்சிகம், அப்படியே எல்லாத்தையும் இது பண்ணுறோம். எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு. இது எல்லாமே வந்து ரொம்பலாம் குக் ஆகணும்னு இல்லை. இது எல்லாமே வந்து நம்ம பச்சையாக சாப்பிட்ற வெஜிடபிள்ஸ் தான். இதெல்லாம் வந்து ரொம்ப ஓவர் குக்கிங்லாம் ஆக தேவையில்லை. ஆனால் நம்ம இது வந்து தேவையான மசாலா பொருட்கள் வந்து அப்படியே சேர்த்துடலாம். ஒன்று ஒன்றா கொஞ்சம் வதங்கினா போதும்.
எங்கம்மா அவன்? இது உங்களுக்கு நியாயமா இல்லையா? இது எங்கள் ஸ்கூலோட வாட்ச்மேனு. ஆ, அவங்களுக்கெல்லாம் நியாயமா இருக்கா? கேட்குறான். எங்க அவன்?
இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுப்போம். மொத்தமாகவே இந்த ஃப்ரைட் ரைஸ்க்கு தேவையான அளவே உப்பே போட்டுக்கலாம். அவ்வளோதான். இது அப்படியே நம்ம வந்து ஒரு சூப்பரான ஒரு ஃப்ரை, ரொம்பலாம் இல்லை, ஓவர் குக்கிங் தேவையில்லை, லைட்டாக. அதுக்கப்புறம் இதில் நம்ம என்ன போட போகிறோம்னா மசாலா வந்து வேணும்னா நீங்கள் நிறையா சேர்த்துக்கலாம், இல்லை ஒயிட்டாக ரைஸ் வேணாலும் அப்படியே கம்மியாகவே போட்டுக்கலாம். லைட்டாக இதுக்கு ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் தான், ரொம்ப கிடையாது, ஒரு டேபிள் ஸ்பூனுங்கிறத விட பாருங்க லைட்டாக ஒரு ஃப்ளேவருக்காக இஞ்சி பூண்டு, அவ்வளோதான். அதை நல்லா வந்து எண்ணெயில் நம்ம இந்த காய்கறி எல்லாத்தோடய மிக்ஸ் ஆகுற அளவுக்கு. இது வந்து ஒரு அந்த மசாலா ஸ்பைசஸ் வாடைக்காக தான் இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். எதுவுமே நீங்கள் போடாமலுமே செய்யலாம், இன்னுமே சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து பெப்பர் வந்து நீங்கள் தாராளமாகவே போட்டுக்கலாம். பக்கத்து வீட்டில் ஏதோ வேலை பார்க்குறாங்க, டொக்கு டொக்குங்குது. அப்புறம் கரம் மசாலா, கரம் மசாலாவும் வந்து மசாலா தேவைப்படுறவங்க போட்டுக்கலாம், இல்லைன்னா இதை அப்படியே ஸ்கிப் பண்ணிக்கலாம். நம்ம பசங்க கொஞ்சம் மசாலா விரும்பிகள் சாப்பிடுவாங்க. அப்படியே நம்ம பண்ணிட்டு இதில் இன்னும் ஒரே ஒரு பொருள் என்ன சேர்க்க போகிறோம்னா, ஃப்ரைட் ரைஸ்க்கே வந்து நம்ம சோயா சாஸ்லாம் ஊற்றினா சூப்பராக இருக்கும், லைட்டாக தான். அதுக்கப்புறமா நம்மளோட ஹீரோ என்ட்ரி ஆகுறாங்க சாப்பாடு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இந்த டயத்தில் வந்து நம்ம கொத்தமல்லியும் நம்மளோட மெயின் டிஷ்ஷான முட்டையும் இதில் சேர்த்துக்கிறோம். அவ்வளோதான். இதையும் நல்லா எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளோட ஃபைனல் டச்சு ஒன்று இருக்குது சரிங்க, அது அப்புறம் நான் சொல்கிறேன். இதை ஃபஸ்ட்டு நல்லா எங்கே பார்த்தாலும் இந்த முட்டை கொத்தமல்லிலாம் மிங்கிள் ஆகிற அளவுக்கு எப்படி இருக்குது பார்த்தீங்களா ஃப்ரைட் ரைஸு. அப்படியே நம்ம ஹோட்டலில் வாங்கின அதே டேஸ்ட்லேயும் இருக்கும், அதே கலர்ஃபுல்லாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கணும். இதை வந்து இல்லை பட்டர் போடுறோம். இது வந்து பட்டர் வந்து முட்டையிலும் ஆப்ஷன் தான். இது இருந்தால் பிள்ளைங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு நான் போடுறேன். அவ்வளோதான். நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே வந்து இந்த பட்டர் எங்கே பார்த்தாலும் போகிற அளவுக்கு ஒரு மிக்ஸை கொடுத்துட்டு சர்வ் பண்ணி சாப்பிட வேண்டியதுதான். சுட ஒரு பிளேட் சுட சுட வெஜ் ஃப்ரைட் ரைஸ். அவ்வளோதான். இதை அப்படியே நம்ம சாப்பிட வேண்டியதுதான். நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி ஃப்ரைட் ரைஸ் மீதமான சாப்பாட்டில் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு மகிழ்ச்சியாக இருங்க. மறக்காம மாட்டு வண்டி பசங்க சேனலையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா, பை பை, அஸ்ஸலாமு அலைக்கும்.